நான் அந்த உலகத்துக்கு வந்தேன், நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், இது என்னுடைய காரு, என்னுடைய வீடு, என்னுடைய அறிவு, இது வந்து மனசு வந்து தம்ம உரிமை பாராட்டுகிறது. அந்த நிலையில இது மாதிரி ஒரு பக்குவம் வந்ததுக்கு பிறகு ஆன்மீக மெய்யன்பர்கள் அனைவருக்கும் நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் திருமூலருடைய பாடலிலே ஒரு மிக சிறப்பான ஒரு பாடலை இன்றைக்கு சிந்தனைக்கு எடுத்திருக்கிறோம். தந்திரம் மூணு தியானம் என்ற பகுதியிலே நாட்டம் இரண்டும் நடுமூக்கில் வைத்திடில் வாட்டமும் இல்லை, மனைக்கும் அழிவு இல்லை, ஓட்டமும் இல்லை, உணர்வுதான் இல்லை, தேட்டமும் இல்லை, சிவன் அவன் ஆமே என்பதுதான் அந்த பாடல். நாட்டம் இரண்டும் நடுமூக்கில் வைத்திடில் அப்படிங்கிறதுக்கு, இந்த தியானம் அப்படிங்கிறதுக்கு பல பேருக்கு வந்து அது என்ன, தியானத்துல என்ன செய்கிறோம் அப்படிங்கிறத பல்வேறு வகையில இதையெல்லாம் மனதை கவனியுங்கள், அதாவது மனதை ஒருநிலைப்படுத்துங்கள், மனதை செம்மைப்படுத்துங்கள், இதெல்லாம் வந்து தியானம் பற்றிய வெளிநாட்டினருடைய கருத்து. நம்ம நாட்டில் தோன்றிய சித்தர்களுடைய தியானம் அப்படிங்கிறது என்னன்னா, நீங்கள் வந்து சுவாசத்தை கவனித்தல். புத்தருடைய தியான முறையெல்லாம் அதுதான் சொல்லுவாங்க, ஆனாபானா சதி அப்படிம்பாங்க. ஆனா சுவாசத்தை கவனிக்கிறதோட புத்த தர்மத்துல கடந்து போயிடுவாங்க. ஆனா திருமூலர் வந்து இன்னும் கொஞ்சம் ஆழமாக போகிறார். நாட்டம் இரண்டும் நடுமூக்கில் வைத்திடில், அது என்ன நாட்டம் இரண்டு அப்படிங்கிறார். மனிதனுடைய சுவாசத்தை ஒரு அளவுகோலாக வைத்து சித்தர்கள் ஒரு கணக்கீடு செய்தார்கள். அதான் வந்து அங்குல கணக்கு. அங்குலம் அப்படிங்கிறது என்னன்னா ஒரு விரல் கடை என்பது அவரவருடைய விரல், இந்த விரலுடைய இப்ப நான் நான்கு விரல் இருக்குன்னா கட்டை விரலை நீக்கிட்டு அது நான்கு அங்குலம்னு அர்த்தம். நான்கு. அப்ப பன்னிரெண்டு அங்குலம் அப்படிங்கிறது உங்களுடைய கட்டை விரலுக்கும் சுண்டு விரலுக்கும் ஒரு சான் நீளம். ஒரு சான் அப்படிங்கிறமே என் சான் உடம்பு அப்படிங்கிறமே அவரவர்கள் கையால் நம்ம உடம்பு அளந்தோம்னா எட்டு சான் வரும். அதுபோல ஒரு சான் அளவு அளவாக நம்முடைய சுவாசத்தை கணக்கீடு செய்தார்கள். அப்படி ஒரு சான் நீளத்துல வந்து மூக்கினுடைய நீளத்தை பார்த்தோம் அப்படின்னம்னா நான்கு அங்குலம் அப்படிங்கிறது. அது புருவ மத்தியிலிருந்து மூக்கு நுனி வரலையும் உங்களுடைய விரலை வச்சிங்கன்னா நான்கு விரல் கடை வரும்.
அதான் நான்கு அங்குலம்னு பேர். அப்ப நான்கு அங்குலத்தை எப்பொழுது ஒரு மனிதன் பன்னெண்டு அங்குலமா இருக்கிறது ஒரு சராசரி வாழ்க்கை. நீங்க இந்த உலக வாழ்க்கையை வாழும்போது சரி, நீங்கள் எதையாவது சிந்திக்கும் போது சரி, சிரிக்கும் பொழுதும் மகிழ்வும் போதும் அல்லது அழும் பொழுதும் உங்களுக்கு வந்து பன்னிரெண்டு அங்குல சுவாசம் வெளியே போகும். ஒரு மனிதன் வேகமாக ஓடுகிறான் அப்படின்னா அந்த மனிதனுக்கு பன்னெண்டு அங்குலம் வெளியே போகும். இந்த சுவாசம் குறைய குறைய மனதின் மனதினுடைய இயக்கத்தினுடைய வேகமும் குறைஞ்சிக்கிட்டே வர்றத சித்தர்கள் கண்டுபிடிச்சாங்க. இந்த மன ஓட்டமும் இந்த சுவாச ஓட்டமும் இது ரெண்டுக்கும் ஒரு நெருக்கமான ஒரு சம்பந்தம் இருக்குங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. பன்னெண்டு அங்குலங்கிறது வேகமா போடுற ஒரு இயக்கம். அதான் பன்னெண்டு அங்குலங்கிறது வேகமா போற ஒரு இயக்கம். அது நூத்தி இருபது கிலோமீட்டர் வேகம்னு வைங்களேன். இப்ப நூத்தி இருபது கிலோமீட்டர் வேகத்துல ஒரு மனுஷன் போனான்னா அவனுக்கு பன்னெண்டு அங்குலம். அதே வந்து நூ நூறு கிலோமீட்டர் வேகத்துல போறோம்னா அது பத்து அங்குலம். எண்பது கிலோமீட்டர் வேகத்துல போனா எட்டு அங்குலம். ஒரு உதாரணத்துக்கு நீங்க தெரிஞ்சுக்கலாம். அப்ப அதே மாதிரிதான் அவங்களுடைய சுவாசத்தை நீங்க வந்து நூத்தி இருபது கிலோமீட்டர் வேகத்துல போற அந்த சுவாசத்தை பன்னெண்டு அங்குலம் போறத ஒரு பத்து அங்குலமா நீங்க குறைக்கிறீங்கன்னு வைங்க. அதே மாதிரி உங்களுடைய மன ஓட்டமும் நூத்தி இருபது கிலோமீட்டர் அப்படிங்கிறது நூறு கிலோமீட்டரா மாறும். இது இரண்டுக்கும் ஒரு இணக்கமான தொடர்பு இருக்கிறத சித்தர்கள் கண்டுபிடிக்கிறாங்க. அப்படி கண்டுபிடிக்கும் பொழுது சரி, ஏன்னா எப்பவுமே மனதை யாருமே நிறுத்த முடியாது. மனதுல வந்து நம்ம வந்து தலையிட முடியாது. ஏன் தலையிட முடியாது அப்படின்னா, நீங்க மருந்தை சாப்பிடும்போது குரங்கை நினைக்கக்கூடாது அப்படின்னு ஒரு ப ஒரு இதை சொல்லுவாங்க. நீங்க ஒரு மருந்தை கொடுத்து இந்த மருந்தை கையில எடுக்கும் பொழுது நீங்க குரங்கை நீங்க நினைவுபடுத்தக்கூடாது அப்படின்னு நீங்க ஒரு பதிவை பண்ணி பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த மருந்து பாட்டில எப்பெல்லாம் நீங்க தொடுறீங்களோ அப்ப குரங்கு ஞாபகம் வந்துகிட்டே இருக்கும். அது மாதிரி நான் மனதை நிறுத்துகிறேன் அப்படின்னு நீங்க ஒரு கட்டளையை போட்டீங்க அப்படின்னா அப்பதான் மனசு வேகமா ஓடும். நீங்க காலையிலயும் சாயந்தரம் வரையும் பேசாம அமைதியா உட்காந்துருப்பீங்க. ஆனா தியானத்துல போகும்போது அதிகமான சிந்தனை எல்லாம் வரும். சும்மா நீங்க உட்காந்துருக்க மனதை ஒண்ணுமே நீங்க ஆராயாம பார்க்காம பேசாம உட்காந்துலாம் உங்க மனசு வந்து அமைதியா லயமா இருக்கும். ஒரு இடத்துல அமைதியா சில பேர் அப்படியே உட்காந்துருப்பாங்க. அப்ப அவங்களுக்கு வந்து மனசு வந்து அமைதியா ஓடிக்கிட்டு இருக்கும். ஆனா நீங்க கட்டளை போட்டீங்க, நான் வந்து தியானம் செய்ய போகிறேன், நான் தவம் செய்ய போகிறேன் அப்படின்னு நீங்க ஒரு கட்டளை போட்டீங்க அப்படின்னா அது ரொம்ப வேகமா ஓட்டமா இருக்கும். அப்ப அந்த அடிப்படையில அந்த மன ஓட்டம் அப்படிங்கிறது சுவாச ஓட்டம் அப்படிங்கிறதும் இரண்டுமே வந்து ஒன்றோடு ஒன்று தொடர்பு இருக்கிறதுனால நான் வந்து மனதை முதல்ல நிறுத்த வேண்டாம். சுவாசத்தை நிறுத்தினாலே மனம் தானாக. அப்போ நீங்கள் சுவாசத்தை நூற்றி இருபது கிலோமீட்டர் வேகத்தில் போகிறத நூறு கிலோமீட்டராக மாற்ற முடியும். ஆனால் மன ஓட்டத்தை நூற்றி இருபது கிலோமீட்டர் ஓடுறத நூறு கிலோமீட்டர் வேகமாக மாற்ற முடியாது அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்தவர்கள் சுவாசத்தை குறைச்சாங்க. அப்படியே குறைச்சிக்கிட்டே வரும்போது நூறு கிலோமீட்டர் வேகம், அப்புறம் எண்பது கிலோமீட்டர் வேகம், அப்புறம் அறுபது கிலோமீட்டர் வேகம், ஐம்பது கிலோமீட்டரு, நாற்பது கிலோமீட்டருக்கு வேகத்துக்கு வரும் பொழுது மனதனுடைய இயக்கம் குறையிறத நீங்க நல்லா உணரலாம். மனம் ரொம்ப அமைதியா இருக்கும். அங்கே மூ மூக்கினுடைய நாலு அங்குலத்துக்கு நீங்க வந்துட்டீங்க அப்படின்னா மனசனுடைய இயக்கம் ரொம்ப அமைதியா இருக்கும். இப்பதான் வந்து நம்ம வந்து ஆன்மீகத்தினுடைய நுழைவு வாயில் நாலு அங்குலத்துக்கு வந்துட்டீங்க அப்படின்னா நீங்க அப்பதான் தியானத்தினுடைய நுழைவு வாயில். அதே மாதிரி மனதினுடைய அமைதிக்கும் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும். மனதினுடைய அமைதியும் ஒத்துழைப்பு கொடுக்கும். இப்ப நாலு அங்குலம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? ஒரு உதாரணத்துக்கு பார்த்தா, நீங்க மாலை நேரத்துல யாருடைய உதவியும் இல்லாத பொழுது தனியா நீங்க மாலை நேரம் ஒரு அஞ்சு மணி இல்லைன்னா ஆறு மணி, ஒரு பெரிய வனாந்தரமா இருக்கணும், கிட்ட எந்த மக்களும் இருக்கக்கூடாது. ஏதோ ஒரு மரத்தையோ ஏதோ ஒரு பறவையையோ ஆழ்ந்து நீங்க கவனிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்போ உங்களுக்கு ஓடுறது தான் நாலு அங்குலங்கிறது. இயற்கையா எல்லா மனிதனுக்கும் வரும். அமைதியா இருக்கும், நிசப்தமா. இந்த பொழுது போயிட்டு இருக்க ஆறு மணி மாலை நேரத்துல அப்படியே சூரியன் மறைகிற நேரத்துல அப்படியே எல்லா இலைகள்லாம் எதுவுமே ஆடாம இருக்கணும், காற்று அடிக்காம இருக்கணும். அப்படியே மனசு வந்து லயமாகும். அதுதான் நாலு அங்குலங்கிறது. இது எல்லா மனிதனும் அவங்க அவங்க வாழ்க்கையில ஒரு இனம் அப்ப இனம் புரியாத ஒரு அமைதி உங்களுக்குள்ளே இருக்கும். இந்த நாலு அங்குலத்திலிருந்து மூணு அங்குலமாக குறைக்கணும் அப்படின்னாக்க நீங்க வந்து இன்னமும் கொஞ்சம் முயற்சி கூடுதலா இருக்கணும். இப்ப நாட்டம் இரண்டும் நடுமூக்கில் வைத்திடில், இப்பதான் பா பாடலுக்கு வர்றோம். நாட்டம் இரண்டு அப்படிங்கிறதுனா இரண்டு அங்குலம். இந்த உரையை நீங்க எந்த திருமூலர் திருமந்திரத்திலையும் யாருக்குமே தெரியல. ஏன்னா தியானம் செய்கிறவங்க யாருமே வந்து உரை எழுதலை. அப்ப இந்த இரண்டு அங்குலம், அப்ப நடு மூக்கு அப்படிங்கிறது ரெண்டு அங்குலம். அதான் மூக்குங்கிறது நாலு அங்குலம்னு சொல்லிட்டா, அப்ப நடுமூக்கு அப்படிங்கிற போது அவரே சொல்லிட்டார், நாட்டம் இரண்டும் நடுமூக்கில் வைத்திடில் அப்படின்னு அவரே சொல்லிட்டார்.
அப்ப என்ன நடக்குது? வாட்டமும் இல்லை. வாட்டம்னா என்ன? மனத்தினுடைய வாட்டம்னா என்ன? சலிப்பு, ஒரு ஒரு இனம் புரியாத ஒரு வெறுப்பு, அல்லது எதன் மேலேயும் ஒரு நாட்டம் இல்லாத ஒரு தன்மை, இதெல்லாம் பேருக்கு வாட்டம்னு பேரு. வாட்டமும் இல்லை, மனைக்கும் அழிவு இல்லை. மனைங்கிறது இங்க என்ன சொல்றாருன்னா உடம்பு. உடம்புக்கு அழிவு இல்லை அப்படின்னா நம்மளுடைய மன ஓட்டத்துக்கு தகுந்தது மாதிரிதான் நம்மளுடைய திசுக்களுக்குள்ள அந்த செல்களுடைய இயக்கங்கள் இருக்கும். இப்ப நீங்க எப்பவுமே நூத்தி இருபது கிலோமீட்டர்லயே பயணம் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்க செல்களுடைய இயக்கமும் ரொம்ப வேகமா இருக்கும். அந்த செல்கள் நம்ம உடம்புல அழிகிறதுனுடைய வேகமும் ரொம்ப அதிகமா இருக்கும். உற்பத்தி ஆகுறதும் ரொம்ப வேகமா உற்பத்தி ஆகும், அழிகிறதும் ரொம்ப வேகமா அழியும். இப்ப பிசிக்கல் எக்ஸசைஸ் செய்யறவங்க, இந்த ஒலிம்பிக் பிளேயர்கள், இந்த அத்லெட்டிக்ல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஒரு ஐம்பது வயசுலேயே பார்த்தீங்கன்னா அவங்க எண்பது வயசு தோற்றம், கண்ணமெல்லாம் வத்தி போயிடும், அப்படியே சதை பிடிப்பே இருக்காது, உடம்பெல்லாம் அப்படியே குச்சி மாதிரி இருப்பாங்க அப்படியே. ஏன் அப்படின்னா வே வேக வேகமாக அவங்க செல்கள்லாம் இயக்கம் ரொம்ப வேகமாக நடக்கும். அதே மாதிரி வேகமாக செல்கள் அழியும், வேகமாக உற்பத்தி ஆகும்போது கண்ணமெல்லாம் ரொம்ப அப்படியே வத்தி போயிடும் அப்படியே. இங்க என்ன சொல்றாரு, மனைக்கு அழி, அந்த மாதிரி ரெண்டு அங்குலத்துல நீங்க கொண்டு வந்து நிறுத்திட்டீங்க அப்படின்னா மனசுக்கு முதல்ல வாட்டம் இருக்காது. அடுத்து உங்க உடம்புக்கு வந்து எந்த ஒரு பலவீனமும் இருக்காது, மனைக்கும் அழிவு இல்லை. அப்புறம் ஓட்டமும் இல்லை. ஓட்டமும் இல்லைன்னா உங்களுக்கு தெரியும், மனசனுடைய ஓட்டம் வந்து நீங்களே வந்து மனசு ஓடணும்னு நினைச்சாலும் ஓட்ட முடியாது. ரெண்டு அங்குலத்துல இருந்துக்கிட்டு மனசு வேகமா நீங்க நினைக்கணும் அப்படின்னா நினைக்க முடியாது. உணர்வு உணர்வு தான் இல்லை. அந்த உணர்வு அப்படிங்கிறது என்னன்னா நம்ம உடம்பை பற்றிய, அதாவது மெய்வாய் கண் மாலை இப்போ ஆறு மணிக்கு உட்காந்துட்டீங்க அப்படின்னா ஒரு கொசுவே கடிக்குது அப்படின்னா கொசு கடிக்கிறது தெரியாது. இது குளிரா இருக்கா இல்லை வெப்பமா இருக்காங்கிறது தெரியாது. கண்ணுக்கு முன்னாடி ஏதோ ஒரு மாமரத்தையும் இதையோ ஒன்று பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மாமரம் இருக்கு அப்படிங்கிறது தெரியாது. எதற்கோ ஒரு ஆள் போனாலும் அந்த கண்ணு அந்த காட்சியை பார்க்காது. யாராவது பேசினாலும் காதுக்கு அது க இது கேட்காது. நறுமணங்களை மூக்கு நுகராது. இப்படி ஐம்புலன்களும் வந்து அந்த நுகர்ச்சிகளை அந்த அனுபவங்கள் இருக்காது. அதான் வந்து உணர்வு தான் இல்லை. இங்க அடுத்து ஒண்ணு சொல்றாரு பாருங்க, தேட்டமும் இல்லை. ஒவ்வொரு மனிதனுக்கும் நீங்க என்னதான் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு இன்னொன்னு ஒண்ணு நட இது நடந்துட்டுனா நல்லா நல்லா இருப்பேன், எனக்கு ஒரு சொந்தமா ஒரு வீடு இருந்துச்சுன்னா போதுங்க, வேற எதுவுமே வேண்டாம் அப்படிம்பாரு. சொந்தமா வீடு வாங்கினோடனே கரண்ட் பில்லு கட்டணும், அதுக்கு மட்டும் ஏதாவது ஒரு சோர்ஸ் வந்துச்சுன்னா போதுங்க, நான் பாட்டு நிம்மதியாக கரண்ட் பில்லை கட்டிட்டு அப்புறம் கரண்ட்டு க அப்புறம் வந்து என்னன்னா அப்புறம் வந்து ஒரு கார் மட்டும் வாங்கிட்டேன்னா போதும், இந்த போக வர எல்லாம் கொஞ்சம் எளிதாக இருக்கும். இப்படி தேட்டம் அப்படிங்கிறதான் நம்ம மனசுல அப்பைக்கப்ப என்ன ஒன்றா ஒன்று ஒன்றா தோன்றிக்கிட்டே இருக்கும். அது எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய ஏழையாக இருந்தாலும் அவரவர் நிலையில் ஒரு தேட்டம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். இந்த தேட்டங்கிறது எதனால வருது அப்படின்னு திருமூலர் சொல்றாரு அப்படின்னா, மன இயக்கம் அதிகமா போறதுனாலதான் இந்த நாலு அங்குலத்துக்கு மேல சுவாசம் நடக்கிறதுனாலதான் ஒரு மனிதனுக்கு தேட்டம் அப்படிங்கிறது வருது. தேட்டம் அப்படின்னா ஆசைகள் அப்படின்னு வச்சுக்கிடுங்க. இப்ப இந்த ஆசை என்பது மனிதன் வந்து இப்ப நாம நினைக்கிறோம் நம்ம தேவையில்லாத ஆசைகளை குறைச்சிக்கிடணும்னு நினைக்கிறோம். இப்ப நாம நம்ம அறிவுனால குறைச்சிக்கிடணும்னு நினைக்கிறோம். இயல்பாகவே இல்லாம போயிடும். அதுதான் வந்து இயற்கை. நீங்களா ஒரு சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு கார் வாங்கணும்னு ஆசை இல்லை. தண்ணி அடிக்கிறவங்களை பார்த்தா சாயந்தரம் ஒரு கட்டிங் மட்டும் போட்டா போதுங்க, எனக்கு வந்து கார் வாங்கணும்னு ஆசை இல்லை, வீடு கட்டணும்னு ஆசை இல்லை, மனைவி மக்களுக்கு செட்டில் பண்ணணும்னு எனக்கு ஆசை இல்லைங்க. எந்த ஆசையும் இல்லாம ஓ பெரிய ஞானியா அப்படின்னு நம்ம இது பண்ணுவோம். அவனுக்கு வந்து பலவீனத்தினால் ஆசை வரல. இங்க இந்த மாதிரி பக்குவத்தினால் வந்து தேட்டம் என்பது இல்லாம அமைதியா இருக்கும். எதையும் ஒன்றை அடைய வேண்டும் என்கின்ற ஒரு இலக்கு இல்லாமல் இருக்கும். அடுத்து சிவன் அவன் ஆமே. அதுதான் வந்து சிறப்பான செய்தி. என்ன சொல்ல வர்றாருன்னா, சிவன் அவன் ஆமே. அப்ப இந்த உடம்பு, இந்த மனசு என்ன நினைக்குது அப்படின்னா, நாம் இந்த உலகத்துல வந்தோம், நான் இந்த உலகத்துல அனுபவிக்கிறோம், நான் இந்த உலகத்துல சந்தோஷமா இருக்கிறோம் அப்படிங்கிற எண்ணத்துல எல்லாருக்குமே அப்படி இருந்தா ஆகும். யாராக இருந்தாலும் அது இருக்கதான் செய்யும். நான் அந்த உலகத்துக்கு வந்தேன், நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், இது என்னுடைய காரு, என்னுடைய வீடு, என்னுடைய அறிவு, இது வந்து மனசு வந்து தம்ம உரிமை பாராட்டுகிறது. அந்த நிலையில இது மாதிரி ஒரு பக்குவம் வந்ததுக்கு பிறகு தியானம் சித்தித்து விட்டால் இந்த உடம்பை, இந்த மனசை, இந்த ஆன்மாவை இறைவன் அவருடையதாக எடுத்துக்கொள்வார். இத அருணகிரிநாதர் ரொம்ப யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாக நிலை நின்றது தத்பரமே. யானாகிய என்னை விழுங்கி. அப்ப யான் அப்படிங்கிறது, யான் எனது அப்படிங்கிறது நம்மளுடைய அறிவினால வருவது, நம்மளுடைய ஆசையினால வருவது, அல்லது நம்மளுடைய மனத்தினால் வருகிற வெளிப்பாடு.
இந்த வெளிப்பாடு யானாகி என்னை விழுங்கி, நானும் ஒண்ணு சொல்றேனே, அது சா விழுங்கி அப்படின்னா அப்ப கபலீகரம் அப்படியே அது முழு அதை என்னை விழுங்கி வெறும் தானாக நிலை நின்றது தத்பரமே அப்படிம்பார். சில பேர் வந்து காலங்கள் வீணா போயிட்டு இருக்கே, நானா இறைவனுடைய அருட்பெருஞ்சோதி இறைவனை நானா பார்க்க முடியலையே, நான் எப்பதான் இறைவனை நான் பார்க்கறது, என் மனசு வந்து ஒத்துழைப்பு கொடுக்குறது இல்லையே, இப்படி வந்து கவலையோடும் வருத்தத்தோடும் இருக்கிறவர்கள் அப்புறம் வந்து எந்த ஒரு வருத்தமும் கவலையும் எதுவுமே இருக்காது. இறைவன் அவரு தான் என்ற ஒரு தன்மைக்கு அவர் தன்னை எடுத்துக்கொள்வார். அதான் அதுல இருக்கிற ஒரு மிக சிறப்பான ஒரு தன்மை என்பது அதுதான். யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாக நிலை நின்றது. தியானத்தினுடைய ஒரு தன்மை நான் எனது என்பது அழிந்து போய் எல்லாம் சிவன். இதுதான் திரு திருவள்ளுவர் வந்து யான் எனது என்று செருக்க அறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகழ் அப்படிங்கிறத யான் எனது என்ற செருக்கை அறுப்பான் அப்படின்னு, அந்த அறுப்பான் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு தமிழ் ஆசிரியர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்க வந்து முயற்சி பண்ணணும், நான் எனது அப்படிங்கிறத ரெண்டையும் நீக்கணும் அப்படின்னு. யான் எனது என்ற செருக்கை நம்மளாலெல்லாம் அறுக்க முடியாது. நம்ம அறிவு வளர வளர செருக்கு கூடிக்கிட்டே தான் போகுமே தவிர, நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு அந்த வந்து யான் எனது அப்படிங்கிறது நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு படிக்கிறீங்களோ, எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க தெரிஞ்சுக்கிறீங்களோ, அவ்வளவுக்கு எவ்வளவு யான் எனது என்பது கூடிக்கிட்டே தான் போகுமே தவிர ஒரு பர்சன்டேஜ் கூட குறையாது. செருக்கு அறுப்பான் அப்படிங்கிறது அங்க இறைவன் உங்களுடைய செருக்கை அறுப்பான், வானோருக்கு உயர்ந்த உலகம் புகழ். எதுக்காக அப்படின்னா உங்களை கொண்டு போய் இறைநிலையில் வைத்து வைக்க வேண்டுமே என்பதற்காக அந்த செருக்கை இறைவன் வந்து அறுக்கிறார் என்ற பொருள்ல தான் வள்ளுவர் சொல்லியிருக்கார். அந்த செருக்கை அறுப்பான். அப்ப அந்த இறைவன் தான் அதை செய்ய முடியுமே தவிர, யான் எனது அப்படிங்கிறத நம்ம நீக்க முடியுமே தவிர, நம்ம முயற்சினாலேயோ எனக்கு யான் என்பது கிடையாது, எனது என்பது கிடையாது அப்படின்னு நம்ம அறிவுனாலெல்லாம் நம்ம புத்திசாலித்தனத்தினாலெல்லாம் அப்படியெல்லாம் பழகிறோம்லாம் முடியாது. அப்ப பேசுவாங்க, எனக்கு எதுவுமே கிடையாது, நான் என்பதே கிடையாது அப்படின்னு. அவரும் லேசா ஒரு இது வந்து அவர் அறிவை லேசா உரசி பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே பயங்கரமா கோவம் வரும் அவருக்கு வந்து. இதெல்லாம் வந்து மனித முயற்சினால் யான் எனது என்பதை நீக்கிக் கொள்ள முடியாது, யாருமே முடியாது. அந்த செருக்கை அறுப்பவன் யார் அப்படின்னா இறைவன். அதுதான் சிவம். அந்த செருக்கை தான் இங்க சிவன் அவன் ஆமே, அதுதான் இங்க சொல்ல வர்றாரு. அப்ப யான் எனது அப்படிங்கிற இந்த ரெண்டு நிலையும் இறைவன் வந்தா மட்டும்தான் நம்மளுக்கு போகுமே தவிர, நம்மளுடைய முயற்சினாலேயோ நம்மளுடைய சிரத்தையாலோ நம்மளுடைய முயற்சினாலோ இது நடக்காது. ஓகே, இங்க முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, தியானத்துல நம்ம ஆழ்ந்து போகிறது வேலை மட்டும்தான் நம்ம செய்யணும். அந்த தியானத்தில் நம்ம ஆழ்ந்து போய் இரண்டு அங்குலத்துக்கு குறைவாக நம்ம வந்து விட்டால், இரண்டு அங்குலம் வந்து விட்டாலே மிகப்பெரிய தியானம்.
அந்த தியானத்துல வந்து விட்டா உங்களுக்கு வாட்டம் போயிடும், உங்க உடம்புக்கு அழிவே இருக்காது, உங்க மன ஓட்டம் போயிடும், உங்களுடைய உணர்வு அங்கே வந்து இறை உணர்வாக இருக்கும். நீங்கள் தேட வேண்டும், நீங்கள் வந்து ஒன்றை அடைய வேண்டும் அப்படிங்கிற ஒரு தேட்டம் இருக்காது. சிவன் அவன் ஆமே, அவன் தன்மையாக நம்மளை ஆக்கி விட்டு போயிடுவார். சிவம் அவருக்கு இருக்கிற அத்தனை தன்மையை நமக்கு அப்படியே கொடுத்துட்டு அவனாக நம்மளை ஆக்கி விட்டு போயிடுவார். இவ்வளோ பெரிய சிவத்தன்மையோட நம்ம வந்துருவோம், சிவத்தன்மையை அடைந்து விடுவோம். அப்ப ஒவ்வொரு ஜீவனுடைய நோக்கமே சிவத்தன்மையை அடைய வேண்டும் என்பதுதான். அந்த சிவத்தன்மையை இந்த சுவாசத்தை நீங்க ரெண்டு அங்குலமாக கொண்டு வந்தால் செய்து விட முடியும் என்ற ஒரு செய்தியை இந்த பாடலிலே சொல்லியிருக்கிறார். மீண்டும் இந்த பாடலை ஒரு முறை நாம் சிந்திப்போம். நாட்டம் இரண்டும் நடுமூக்கில் வைத்திடில் வாட்டமும் இல்லை, மனைக்கும் அழிவில்லை, ஓட்டமும் இல்லை, உணர்வுதான் இல்லை, தேட்டமும் இல்லை, சிவன் அவன் ஆமே. இதன் பேரிலே உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம்.